பாகிஸ்தான் துணையோடு சதி திட்டத்தோடு நடைபெற்ற பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து ஏற்றுமதி இறக்குமதி ரத்து இன்றைக்கு தபால் கூட வரக்கூடாது பாகிஸ்தான் தபால் கூட இந்தியாவுக்கு வரக்கூடாது சட்டத்துக்கு புறம்பாக தங்கி இருப்பவர்களை வெளியேற்றுவது சாதாரண விசாக்களை ரத்து செய்து அவர்களை பாகிஸ்தானுக்குள் அனுப்புவது மீண்டும் அனுப்புவது தூதரக அலுவலர்களின் எண்ணிக்கையில் கட்டுப்பாடு தொடர்பு குறைவு வெளிநாட்டு தலைவர்களோடு பகல்காம் பிரச்சனைகளை எடுத்து கலந்து ஆலோசித்து அவர்களுடைய ஆதரவை திரட்டுவது முப்படை தளபதிகளை சந்திப்பது எதிர்கட்சி தலைவர்களை சந்திப்பது போன்ற தொடர் நடவடிக்கையின் இடையே நாளை போர் பதட்ட ஒத்திகை நிகழ்ச்சிகள் கூட நடைபெற இருக்கிறது இதற்கிடையே மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு சுற்றறிக்கை அனுப்பி இருக்கிறது இந்தியா முழுவதும் எங்களுடைய நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு அவர் தெரிவித்தபடி வழிகாட்டியபடி மாவட்ட ஆளுநருக்கு மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய அந்த அறிக்கையை சுட்டிக்காட்டி நீங்களும் இங்கே தமிழகத்திலே தங்கி இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை கண்டறிந்து மத்திய அரசின் உத்தரவுப்படி உள்துறை அமைச்சகத்தின் சுற்றறிக்கையின்படி அறிக்கையின்படி நீங்கள் உடனடியாக வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழகத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியரிடமும் கோரிக்கை மனுக்கள் அளிக்கப்பட்டது அதே போன்று சென்னையின் மாவட்ட ஆட்சியரிடமும் மனுவை அப்பட்டது கொண்ட பெற்று நடவடிக்கை எடுப்பதாக கூறி அதுக்கு ஒப்பமிட்டு எங்களுக்கு மீண்டும் கொடுத்திருக்கிறார்கள் இதுவரை நடவடிக்கை எடுத்திருந்தாலும் சரி எடுக்காமல் இருந்தாலும் சரி விரைந்து எடுக்க வேண்டும் எந்த ஒரு பாகிஸ்தானியரும் இங்கே இருக்கக்கூடாது என்று இந்திய நாடு எடுத்த முடிவு அதை உடனடியாக விரைந்து நிறைவேற்றுங்கள் என்று இந்த மனுவை கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்து வந்திருக்கிறோம் எடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள் இந்த பணி நடக்கிறது என்றும் தமிழ்நாடு முழுவதுக்கும் சென்னை மாவட்ட ஆட்சியர் சொல்ல முடியாதுல்ல அதனால தமிழக அரசு தான் சொல்லணும் தமிழக அரசு அந்த அறிக்கையை வெளியிடலாம் இதுவரைக்கும் எத்தனை பேர் அப்படி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வெளியிடலாம் இல்ல அத எதுவும் சொல்லல நாங்க கூட இனிமேல் நம்ம பொதுமக்களுக்கும் இதுல பங்கு இருக்கு பொதுமக்கள் கூட அப்படி யாராவது நீண்ட நாட்களாக வந்து தங்கி இருந்து உதாரணத்துக்கு பாருங்க நம்ம மிதமா இருக்கிற காரணத்தினால பங்களாதேஷை சேர்ந்தவர் திருப்பூர்ல ஏழு வீடு கட்டிருக்காரு ஐசிஐசி பேங்க்ல நாப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லோன் வாங்கி கட்டிருக்காரு பங்களாதேசத்தை சேர்ந்தவர் எந்த அனுமதியும் இல்ல சட்டப்பூர்வ அனுமதி கிடையாது இது போன்ற தெரிய பேர் இங்க இருக்கலாம் பொதுமக்கள் கூட அப்படி யாராவது இருந்தா அடையாளம் கண்டு அரசாங்கத்துக்கு தெரிவிக்கலாம் எங்க அலுவலகத்துக்கு தெரிஞ்சா கூட முறைப்படியான அதிகாரிகளுக்கு நம்ம அந்த தகவலை கொண்டு போகலாம் அதனால விரைந்து இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் பாகிஸ்தானியர் மட்டுமல்ல பல பகுதிகளில் பங்களாதேஷை சேர்ந்தவர்களும் சட்டத்துக்கு புறம்பாக எந்த விசா இல்ல பாஸ்போர்ட் இல்ல எதுவுமே இல்லாம இங்க வந்து இருக்கிற ஒரு வாய்ப்பு உலகத்துல எந்த நாட்டிலையும் இந்த சூழ்நிலை இருக்காது இதுக்காக தான் பிரதமர் சிஐ கொண்டு வந்தாங்க அதற்கிடமே அரசியலுக்கு தான் பார்த்து எதுக்குறாங்க இன்றைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது கூட இது எல்லாரும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதான் நீங்கள் வேண்டுகோள் தமிழ்நாடு இது தமிழ்நாடு வைக்கிறோம் மாவட்ட ஆட்சியர் கொடுத்தா தமிழ்நாடு கொடுத்த அரசாங்கத்தை மல்லிகார்ஜுன கார்கே ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் காங்கிரஸ் கட்சியின் ஒரு நிர்வாக சீர்கேடால் எத்தனை உயிர்களை இந்தியா பழி கொடுத்திருக்கிறது என்பது நமக்கு தெரியும் இதே காஷ்மீரிலே ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் நமது ராணுவ வீரர்களும் சரி பொதுமக்களும் சரி ஐம்பத்தி பேர் கொல்லப்பட்டதற்கு காங்கிரஸ் தான் காரணம் அந்த காங்கிரஸ் தலைவர் பாரத பிரதமரை குறை சொல்வது அரசியல் காரணத்திற்காக சொல்கிறார் மும்பை தாக்குதலில் இருந்து வரிசையாக உரி தாக்குதலில் இருந்து நாம இருபத்தோரு தாக்குதல் நடந்திருக்கிறது காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சியில அவங்க என்ன செஞ்சாங்க ஐநா சபைக்கு லெட்டர் எழுதினாங்க இன்னைக்கு நடவடிக்கை ஒவ்வொரு மாவட்டத்தில வரைக்கும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் பாகிஸ்தான் உடைப்போங்க உலக நாடு ரஷ்ய அதிபர் உட்பட அமெரிக்கா உள்பட இந்தியா பக்கம் நிப்பாங்கிறாங்க இதெல்லாம் காங்கிரஸ் கட்சி பண்ணிச்சா மும்பை தாக்குதலுக்கு பிறகு ஒரு ஐநா சபைக்கு கடியெழுது நாங்கள் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படித்தான் இந்த மக்களை கோலையாக்கி வச்சிருந்தாங்க இந்த காங்கிரஸ் கட்சி சவுதி அரேபிய மன்னரோடு அவர் பயணத்துல இருந்தாரு பிரதமர் தெரியாத அவருக்கு அதனாலதான் காஷ்மீர் போகலன்னு இருந்தாரா சவுதி அரேபியா சுற்று ரத்து வந்தாரு அடுத்த அரை மணி நேரத்துல அமித்ஷா போனாங்க காங்கிரஸ் கட்சிக்கு அதெல்லாம் தெரியாது சார் அவங்க கோடைகளாவே ஆட்சி நடத்துற கட்சி இன்னைக்கு வீரம் செறிந்த கட்சியாக இன்றைக்கு பாஜக ஆட்சி நடக்கிறது என்பது கார்கேக்கு தெரிந்தாலும் அரசியல் ரீதியாக இது போன்று பேசுவது வழக்கம்தான் அவர் பேசுறது தவறுன்னு அவருக்கே தெரியும்